அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சின்னதாக ஒரு கோலமும் யூஸ்ஃபுல்லான ஒரு சமையல் டிப்பும் சொல்லியிருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கள். Thank you. கோலம் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்காங்க. சமையல் டிப் என்னென்னா, நம்ம தோசை சுடும் பொழுது தோசை கல்லில் நல்லா ஒட்டிரும். சில சமயம் ரொம்ப கல் சூடாயிடுச்சுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, பெரிய வெங்காயம் தேய்ச்சி சுட்டோம்னா தோசை கொஞ்சம் நல்லா வரும். அப்படி இல்லாமல் புளி இருக்கு இல்லைங்களா, நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற புளி, அந்த புளியை ஒரு துணியில் இந்த மாதிரி கட்டி எண்ணெய் தொட்டு கல்லில் தொடச்சி சுட்டோம் அப்படின்னா தோசை சூப்பராக வருங்க ஒட்டாமல். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.